நான் ஒரு ரெண்டு விஷயம் எட்டு வந்திருக்கேங்க. ரெண்டுமே முக்கியமானது. நாய்கள் கருணை கொலை, அந்த கேரளாவில் போட்ட ரூல்ஸ் ஒன்று. இன்னொன்று பெங்களூரில் தெருநாய்களுக்கு இலவசமாக அதாவது முட்டை சிக்கன்லாம் போட்டு ஆக்குறாங்களாம். இது ரெண்டுமே உண்மையிலே நல்ல ஸ்கீமுங்க. கருணை கொலைங்கிறது நாய்க்கு பண்ணணும். அது எந்த மாதிரி நாய்களுக்கு பண்ணணும் அப்படின்னா ரேபீஸ் அஃபெக்டான நாய்களுக்கு பண்ணணும். சில நோய்கள் இருக்குங்க. ஒரு வண்டி ஏறிடுச்சு, உள்ள இன்டர்னல் லிவரோ இல்லை கிட்னியோ டேமேஜ் ஆயிடுச்சு, நசுங்கிருச்சு, மேபி இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் அந்த பிள்ளை இறந்து போயிடும். நம்ம பெயின் கில்லர் கொடுத்தாலும் அந்த பாடி வந்து தாங்காது, அந்த அதுக்கு மேலேயும் அந்த பிள்ளைக்கு வலிக்கும். ஸோ வந்து சர்வைவலே கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது நம்ம கண்டிப்பாக கருணை கொலை பண்ணணும். ஏன்னா அந்த உயிரோட வலியை நம்ம வந்து உணர்றோம், அது ரொம்ப கஷ்டப்பட போதே அப்படின்னு கருணையோடு அந்த உயிரை நம்ம அனுப்பி வைக்கிறோம். இது இப்படி இது யார் பண்ணணும் அப்படின்னா டாக்டர் டெசிஷன் எடுப்பாங்க. அதுக்கடுத்து அந்த ஏரியாவில் சாப்பாடு போடுறவங்க, இல்லாட்டினா ஒரு ஒரு உண்மையான தெருநாய் லவ்வருங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களால மட்டும்தான் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் அது வந்து சாத்தியமாகும். ஆனால் இந்த கவர்மெண்ட்டு வந்துச்சுன்னா அது வந்து விளங்காமல் போயிடும். Because ஏன்னா நம்மகிட்டே டேட்டா இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த பெங்களூர் வந்துடுறேனே, இந்த எழுநூறு தெருநாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்குன்னு அதுக்கு வந்து பிரியாணி போடுறேன், கறி போடுறேன் அப்படி சொல்லிட்டு இந்த கார்பரேஷன் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்து ஒரு மூணு நாள்லையே புழு வச்ச உணவு வந்து போட்டிருக்காங்க நாய்களுக்கு. கேட்க தான் நாதி இல்லைல்ல. அது மாதிரி ஒரு ஃபண்டு உள்ளே வருதுன்னா எந்த அளவுக்கு கொள்ளையடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வாயிலா ஜீவனுக்கு போகும். எக்ஸாம்பிள், நம்மளுடைய நமக்குன்னு ஒரு திட்டம் கவர்மெண்ட்டு வந்து உருவாக்குதுன்னா நம்ம கையில் அந்த திட்டம் வரும்போது ஒரு அறுபது பர்சன்டேஜ் தான் இருக்கும். நம்ம ஏற்று கேள்வி கேட்குற வாய் இருந்துமே நமக்கு அவ்வளோதான் கிடைக்கிது. பட் எதுவுமே இல்லைங்க இந்த பிள்ளைங்களுக்கு. அவங்களுக்கு என்னங்க கிடைக்க போகுது? ஸோ அதை கேட்டு நாங்கள் வாங்கலான்னு பேச வந்தால் எங்களை ஒரு கும்பல் வந்து எங்களை தாக்க வரும். அந்த திருட்டு பையன் கும்பல் இருக்குல்ல, அவங்களுக்கு தான் அந்த பதிவு. Because ஏன்னா கருணைக்கொலையும் இந்த சாப்பாடு போடுறதும் இந்த திட்டத்தை கிரியேட் பண்ணியிருக்கிற கவர்மெண்ட் வந்து உண்மையில நான் பாராட்டுவேன். பட் இது கார்பரேஷன் வச்சு இது பண்ணுறதெல்லாம் வந்து நாய் இனத்தவே அழிச்சிருவாங்க. இன்னொன்று, இந்த இந்த கருத்தடைங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சிருக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டில், இந்தியாவில்னு வச்சுக்கோங்க. இந்த பதினஞ்சு வருஷம் ப்ராப்பராக கருத்தடை பண்ணியிருந்தா இந்நேரம் கண்ட்ரோலாக இருந்திருக்கும், எந்த நாய்க்கும் ரேபிஸ் இருந்திருக்காது. ஸோ இந்த திட்டமே பணம் எப்போ உள்ளே வந்துச்சோ கவர்மெண்ட் நல்லா தாங்க யோசித்து பண்ண, நான் கவர்மெண்ட்டை குறை சொல்லவே மாட்டேங்க. பட் எண்ட் ஆஃப் டே அது களத்தில் வரும்போது அது ப்ராப்பராக அந்த பிள்ளைங்களுக்கு சேர மாட்டேங்குது. அந்த உரிமையை வாங்கி தர வக்கு இல்லாமல் நாயை ப்ளேம் பண்ணுறது அவ்வளோ கேவலமான மனிதர்களாக போயிட்டுருக்கோம். இவங்களுக்குன்னு ஒரு ஒரு இடம் இங்கே வேணுங்க.
ஏதோ ஒரு பையன் வந்து ஒரு குழந்தைய ரேப் பண்ணி போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பார்த்தேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அது ஒரு முள் புதர் மாதிரி போகுது. ஏங்க நாயே இல்லையா? இந்நேரம் அங்கே ஒரு அஞ்சாறு நாய் இருந்திருக்கணுமே. இருந்துச்சுன்னா ஒருவேளை அந்த பிள்ளை அங்கே போயிருக்க வாய்ப்பு இருக்காது. சரி நாய் இருக்குது, நம்மளை கடிச்சிருங்கிற பயம் இருந்திருக்கும். இன்னொன்று, நாய் மேலே அந்த பிள்ளை அன்பாக இருந்துச்சுன்னா எவனோ ஒருத்தன் அதை துன்புறுத்தும் போது நாய் சும்மா விடாதுங்க. நான் ஏன் இந்த எமோஷ்னல் இதை நான் கனெக்ட் பண்ணுறேன்னா, அந்த கேமரா இப்போ என்ன பண்ணுது, அந்த மூஞ்சியை காமிட்டு அஞ்சு லட்ச ரூபா கொடு பிடிக்குன்னு சொல்லுதா? போலீஸ் என்ன பண்ண முடியும்? கூடயே ஒவ்வொரு பொம்பளை பிள்ளை முன்னாடியே போக முடியும், போயிட்டு இருக்க முடியுமா? ஸோ இங்கே நமக்கு பாதுகாவலர் தெருநாய் மட்டும்தான். தெருக்கல்ல நீ வீட்டில் வச்சு என்ன வேணால் கும்பிடு, வீட்டு நாயெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். தெருநாய் தெருக்களை பாதுகாக்கும். தயவு செஞ்சு இந்த திருட்டு பையன் கும்பல் ஒன்று இருக்குங்க, இல்லாட்டா மதவாதி கும்பல் இருப்பாங்க, இந்த நாய் எதுக்குறவங்க. அந்த வெண்ணைகளை விட்டுட்டு நமக்கு நாய் வேணுங்க. இப்படி நல்ல சட்டத்தை போட்டுட்டு கேவலமான மனிதர்கள்ட்ட போய் இந்த இனத்தை அழிக்கிறதை விட்டுட்டு சாப்பாடு போடுறவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்க மூலியமாக ஒவ்வொரு ஏரியாவை கருத்தடை பண்ணி ரேபிஸ் வேக்சின் போட்டால் சொல்யூஷனுங்க. எப்போவுமே ஒரு ஸ்கீம் உருவாக்குறது நல்லதுக்கு தான், அது சென்றடைகிறது தப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் அதிகாரிகளாக இருக்கலாம், எங்களை மாதிரி என்ஜிஓஸாக இருக்கலாம். இந்த விலங்குகள் விஷயத்தில் சொல்கிறேன், நல்ல என்ஜிஓஸ் பண்ணணும். பட் என்ஜிஓ பண்ணுற கான்செப்டே தப்புங்க. இதை பற்றி நிறையா பேசுவோம். எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த குழந்தை அங்கே தனியாக காட்டுக்குள்ளே போகும்போது அங்கே ஒரு நாய் கூட இல்லையங்கிற வருத்தம் இருந்துச்சு. இந்த பல்லு படுறதை விட பரான்றாங்கள ந நகத்தை வச்சுட்டு அது ரொம்ப மோசமாக இருக்கும். இது என்னைக்கு மக்கள் உணர்றாங்களோ அன்னைக்கு தான் அந்த சமுதாயம் நல்லா இருக்குங்க. சாபமே விடுறேன், வேறு வழி இல்லை. எனக்கு அவ்வளோ வலிக்குது. என் பிள்ளைலாம் வளர்ந்து வந்து இந்த சமுதாயத்தில் திருட்டுப்பையன் கும்பலில் எப்படி வாழ போகிறான்னு தெரியல. பார்ப்போங்க. நன்றி.